லண்டனில் இன்று தனது பதிமூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பி சஸ்வின் தயாபரன் அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தனது பிறந்த நாளில் இரண்டு இடங்களில் தனது உணவினை வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று வவுனியாவில் பாரதிதாசன் பாடசாலை மாணவர்களுக்கு இந்த உணவு வழங்கி வைத்திருந்தார். அதற்காக பத்தாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதனையடுத்து அடுத்து வரும் காணொலியில் வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் கேக் வெட்டி அங்கே நிகழ்வு குதூகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. அதற்காக ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலி பகுதி இரண்டில் நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த நிதியினை ஒதுக்கி இன்றைய தனது பிறந்த நாளில் அந்த மாணவர்களையும் அந்த ஏனைய சிறார்களையும் மகிழ்வித்த அன்பு தம்பி சஸ்வின் தயாபரன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி ஐயா. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் ஐயா.
வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க?